துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நிறைவாக பார்க்கவிருக்கிறோம். முதல்ல நம்ம நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லணும். இந்த சேனலுக்கும் எனக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றிகள். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பதிவு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும் அல்லது நமக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தோடையும் நம்பிக்கையோடும் தான் அந்த பதிவை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பதிவை நம்ம நிறைவாக பார்க்கணும். சில பதிவுகளை நம்ம ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு பாதியிலே அந்த பதிவை ஸ்கிப் பண்ணிடுவோம். அதனாலேயே நமக்கு நிறைவான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. அதனால கடைசி வரைக்கும் இந்த பதிவுகளை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படிங்கிறதோட 2.5 ஆண்டு காலத்திற்கான நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திட்டமிடலை பற்றி இந்த பதிவில் நிறைவாக பார்க்கவிருக்கிறோம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பயனுள்ள நிறைய பதிவுகளையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஒரு வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டிற்கான சனி பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த சனி பயிற்சி பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 2025ஆம் ஆண்டிற்கு மட்டுமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை. இந்த பதிவு எவ்வளவு நாட்களுக்கு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னா அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால இந்த பதிவை முழுமையாக பாருங்க. இந்த 2025ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்டுல மார்ச் மாதத்துல வரக்கூடிய 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகவிருக்கிறார். அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு என்ன மாதிரியான பலன்களையும் கெடுபலன்களையும் நமக்கு தரவிருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தையும் நம்ம வாழ்க்கையினுடைய திட்டமிடலையும் நம்மளால கண்டிப்பாக அமைச்சிக்க முடியும். அப்போ மற்ற எல்லா கிரகங்களுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் கூட மிக முக்கியமான 3 கிரகங்களை நம்ம பயிற்சிக்கு பார்க்கறது உண்டு. அப்படி எடுத்துக்கும் பொழுது நவ கிரகங்கள்ல 3 முக்கியமான பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் விஷயமாக இருக்கக்கூடியது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி, அதே போல சனி பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன் மற்ற கிரகங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறது இல்லை, இந்த 3 கிரகங்களுக்கு மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா மற்ற கிரகங்கள் வந்து நாட்கிரகங்களாகவும் அல்லது மாத கிரகங்களாகவும் இருக்கு. அப்படின்னா நாள் கணக்கில் நகரக்கூடிய கிரகங்களாகவும் மாத கணக்கில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களாகவும் இருக்கக்கூடிய கட்டாயத்தினால தான் அதை நம்ம அடிக்கடி பயிற்சியாக பார்க்கறது இல்லை. அதே போல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பயிற்சிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். இது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திட்டமிடலை அடிப்படையாக வைத்திருக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த பயிற்சி காலங்களை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். அதே போல இந்த சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு கூடுதல் பய உணர்வு அப்படிங்கிறதும் நம்ம கிட்ட இருக்கு. இதுல சனி பகவான் அப்படின்னா கூடுதலான ஒரு பய உணர்வு அப்படிங்கிறதும் மரண பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு அப்படிங்கிறதும் இருக்கு. இதெல்லாம் ஏன் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதே போல இந்த சனி பகவானுடைய வல்லமை எத்தகையது, இந்த சனி கிரகம் எந்த மாதிரியான தன்மையில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை அதற்கு தகுந்த மாதிரி இந்த 2.5 ஆண்டுகளுக்கு திட்டமிட முடியும். அதனால தான் இந்த கிரகத்தினுடைய தன்மையை முதல்ல பார்த்துட்டு அடுத்ததாக நம்முடைய ராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக பார்த்துடலாம். முதல்ல சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நவ கிரகங்கள்ல இருந்து முழுமையாக வேறுபட்டு தனித்து இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சனி பகவான் இருக்கிறாரு. இந்த சனி பகவான் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சூரியனுடைய புதல்வராக இருக்கக்கூடியவர். சூரிய புதல்வர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது யமதர்மராஜாவும் சனி பகவானும். அப்போ யமதர்மராஜா எப்படி நீதி நெறிக்கு உட்பட்டு ஆட்சி நடத்தக்கூடியவராக இருக்கிறாரோ, எந்த பாரபட்சமும் இல்லாமல் ஆட்சி நடத்துகிறாரோ, தண்டனைகளை வழங்குறாரோ, அதே போலதான் சனி பகவானும் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் கூடுதல் பயம் அப்படிங்கிறதும் பய உணர்வு, மரண பயம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கட்டாயமாக வந்துடுது. ஆனால் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியில் பய உணர்வு ஏற்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சிலர் நம்ம நினைப்போம் அப்படியெல்லாம் கிடையாது, ஆனால் இந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்குது. ஏழரை சனியினுடைய காலத்திலேயோ அல்லது சனி தசை நடக்கும் பொழுது கூட, சனி புத்தி நடக்கும் பொழுது கூட இந்த தசா புத்தி காலங்கள்லையும் நமக்கு பய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஏன் இருக்குது? ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் ஏன் குறைவாக இருக்குது அப்படின்னா, சில கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்கள இந்த சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதே இல்லை. ஏன் அவங்களையெல்லாம் தொல்லை பண்ணுறதில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, யார் யாரெல்லாம் சனி பகவான் தொந்தரவு செய்கிறதில்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தன்னுடைய தொழிலையோ வேலையோ தெய்வமாக கருதி பார்க்கக்கூடியவங்க, தெய்வத்தையே சரணாகதி அடைந்தவங்க, முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க, முன்னோர்களுடைய தர்ப்பணம் அப்படிங்கிறதையும் அவர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறதையும் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவங்க, அன்னதானம் கொடுக்கக்கூடியவங்க, கடவுள் வழிபாட்டை எப்பொழுதுமே எடுத்துட்டு இருக்கக்கூடியவங்க, நேரம் தவறாமல் இருக்கக்கூடியவங்க, அதே போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, இவங்களெல்லாம் இந்த சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதே இல்லை. இந்த கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் எல்லாருமே அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக நகர்த்திட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும். ஆனால் தன்னுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குது, சுபராகவே இருந்து குரு, சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினா கூட ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் இருக்குது. அப்போது கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் இருக்கா அப்படிங்கிறத சுய ஜாதகத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். இது மாதிரி ஒரு 6 மாதத்திற்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஜாதகம் பார்க்கிறவங்க கிட்ட ஜாதகம் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கக்கூடியவங்க கிட்ட ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம், அல்லது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நம்ம ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ இந்த பெயர்ச்சி காலங்களில் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் எல்லாம் சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதில்ல அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மற்ற ஏதாவது சில விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதே போல் இந்த பெயர்ச்சி காலங்களில் சனி பகவானுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அதற்கு தகுந்த மாதிரி நம்ம காலகட்டங்களை நகர்த்த முடியும். அப்படிங்கிறதுனால தான் முதல்ல இந்த காமனான விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 12 ராசிகளில் ஏழாவது ராசியாக வரக்கூடிய துலா ராசியினுடைய சனிப்பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு கடந்த 2.5 ஆண்டு காலத்திற்கு என்ன மாதிரியான அமைப்பில் சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடந்த 2.5 ஆண்டு கால பெயர்ச்சி அப்படிங்கிறது 5ஆம் இடத்துல இருந்திருக்கு. இப்போது 5ஆம் இடத்துல இருந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த 5 அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூர்வீகத்தில் கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் நிறைய மாற்றங்கள் அல்லது பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த துளாராசினருக்கு ஏற்பட்டிருக்கும். அதாவது பூர்வீகத்தை விட்டு பிரிந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் நிறைய துளாராசினருக்கு ஏற்பட்டிருக்கும். அதே போல் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து பத்துக்களில் வம்பு வழக்குகளோ அல்லது கடனோ கோர்ட்டு கேஸு இது மாதிரியான ஒரு அமைப்போ போராடக்கூடிய ஒரு நிலையோ கூட கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கலாம். அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆண்டு அப்படிங்கிறது இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதில் 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இதில் சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது பொதுவாக 3, 7, 10. அது இந்த துலா ராசினருக்கு எந்தெந்த பாவகங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 3, 8, 12 அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகங்கள். பொதுவாக இந்த 3, 8, 12 அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகங்களுக்கு என்னென்ன மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதனுடைய பலன்களையும் பார்க்கலாம். இந்த 3ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதரம், தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த 3ஆம் பாவகம் தான். அப்போது புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசினருக்கு தன்னுடைய மனோநிலையே மாறக்கூடிய ஒரு அமைப்பு, ஸ்லோவான ஒரு ப்ராசஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரு விஷயத்தில் முயற்சிகளை அதிகமாக செய்துட்டு இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் முயற்சியினுடைய தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் உங்கள் கூட ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் தன்னுடைய சுயமுயற்சி அப்படிங்கிறத ரொம்பவே அதிகரிக்கணும். தன்னுடைய மனோநிலையில் ரொம்ப கண்ட்ரோல் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 3ஆம் பாவகம் தான். தைரியமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த 3ஆம் பாவகம் தான். அப்போது தன்னுடைய சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி தான் இந்த புது முயற்சிகள் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறத நம்மளால் எடுத்துக்க முடியும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இந்த காலகட்டத்தில் அனலைஸ் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி புது முயற்சிகளை இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். புது முயற்சிகளுக்கு ஸ்டெப் எடுக்கிறவங்க அப்படிங்கிறவங்க தன்னுடைய சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக 8, 12 பாவகங்களை சனி பகவான் பார்க்கிறார். இந்த 8, 12 அப்படின்னு சொல்லக்கூடியதுல இந்த 8ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம். இந்த ஆயுள் ஸ்தானத்தையும் மறைவு ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால உடல் உபாதைகள் ஏற்கனவே இருக்கிறவங்க அல்லது நார்மலாக இருக்கிறவங்க கூட உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதே போல் ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரியான விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விரயங்கள் செய்துக்கிறது அல்லது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறது அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்துக்கணும். அதே போல் மருத்துவம் பார்த்து உடல்நிலையை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். லாங் டைம் கமிட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்கனவே உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இந்த லாங் டைம் கமிட்மெண்ட்ஸை அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதுனால கடனை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நீங்களாகவே இந்த காலகட்டத்தில் அதிகரிச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். கடன் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய துலா ராசியினர் இந்த காலகட்டத்தில் கடன் சுமையை குறைச்சிக்கிறதும் கடனை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுக்கறதுக்கான ஸ்டெப் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வீண் வம்பு வழக்குகளை இந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணிடணும். மனோநிலையை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கணும். இதெல்லாம் இந்த 8ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கணும். அதே போல் 12வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை படுது அப்படிங்கிறதுனால தேவையே இல்லாமல் கூட சில கடன் சுமை அதிகமாகிறது, அதே போல் தேவையே இல்லாத பொருட்களை வாங்குறது, இது மாதிரியான விஷயங்களில் கண்டிப்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறதுல நம்ம கவனம் இருக்கணும். இப்போ இந்த விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஏதோ ஒரு விரயம் ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்களாகவே சுப விரயங்கள் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இந்த சுப விரயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது பொதுவாக வாழ்க்கையில் வீடு வண்டி வாகனங்களை ஏற்படுத்திக்கிறது, திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க திருமணத்திற்கு செலவு பண்ணுறது, குழந்தை பேருக்கு ஸ்டெப் எடுக்கிறது, ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாஸ்பிட்டலில் பார்க்குற மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறவங்க ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது, இது மாதிரியான அமைப்புகள்லாம் சுப விரயமாக நீங்களாகவே செய்துக்கலாம். இதெல்லாம் விரயத்தை குறைக்கும். கடன் சுமையை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கடனை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுக்கும் பொழுது விரயங்கள் அப்படிங்கிறதும் ஏற்பட்டுரும். அதே நேரத்தில் கடன் அப்படிங்கிறதும் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். இது மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த துளாராசினர் இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். அப்போது 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்திற்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆண்டில் இருக்குது. அப்போ இந்த 6ஆம் பாவகத்திலிருந்து பொதுவாக 3 7 10 சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது துளாராசினருக்கு 3 8 பாவகங்களை பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான அமைப்புகளை பார்க்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது இந்த துளாராசினருக்கு என்ன மாதிரியான வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒவ்வொரு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை நாட்களில் நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை இதில் ஏதாவது ஒரு நாளில் நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறத இந்த துளாராசினர் தொடர்ந்து செய்துக்கிட்டே வரலாம். அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்களையும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த சனி பகவானை வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது நிறைய தடை தாமதங்கள்லேருந்து நம்ம வெளிவருவதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் நமக்கு கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே அவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.